எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The world is the greatest gymnasium where you can make yourself strong. இந்த உலகம் மிகப்பெரிய ஜிம், உடற்பயிற்சி செய்யும் இடம். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் பொதுவாக நமது உடல் வலுவடையும், ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இவ்வாறு செய்கிற இந்த உலகம் நம்ம ஒரு மிகப்பெரிய ஜிம். இங்கு உடற்பயிற்சி செய்யும் போது நமது உடலை பலப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும் என்கிறார். நாம் ஜிம் போகும் பொழுது கஷ்டப்பட வேண்டும். கஷ்டப்படாமல் எதுவும் நமக்கு கிடைக்காது. பல எடைகளை தூக்க வேண்டும், கடுமையான வேலை செய்ய வேண்டும், இயற்கை விறுவிறுக்க கஷ்டப்பட வேண்டும். கஷ்டப்படும் பொழுது தான் நம் உடல் வலுவடைகிறது, நல்லதாக முடிகிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. அதுபோல் நாம் இந்த உலக வாழ்க்கையை நாம் கஷ்டப்பட வேண்டும். கஷ்டப்படும் பொழுது நமது மனம் வலுவடைகிறது, நாம் தைரியசாலிகளாக மாறுகிறோம், நாம் பலவற்றை கற்றுக்கொள்கிறோம், பல அனுபவங்கள் கிடைக்கிறது. இந்த அனுபவத்தின் மூலம் பலருக்கு உதவி செய்ய முடியும், நாமும் பெரியவர்களாக முடியும், நல்லவர்களாக முடியும். நான்கு பேருக்கு நடுவில், பல கெட்டவர்களுக்கு நடுவில் நாம் ஒரு நல்லவனாக வாழ்வது மிகவும் சவாலான ஒரு விஷயம். அந்த சவாலை ஏற்று நடக்கும் பொழுது நாம் திறமைசாலியாகவும் பலசாலியாகவும் நல்லவனாகவும் மாறுகிறோம். எனவே இந்த உலகத்தை நீங்கள் ஒரு உடற்பயிற்சி செய்யும் ஜிம்மை எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்கள் உடலையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் மனதையும் வலுவாக்கிக் கொள்ளுங்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.